வணக்கம். ராஜயோகம் பயிற்சியில் நான்கு பிராணாயாமம் வரைக்கும் பார்த்தாச்சு. முதல்ல யமம், நியமம் ரெண்டு, மூணாவது ஆசனம், நாலாவது பிராணாயாமம் பார்த்தாச்சு. ஐந்தாவது பிரா பிராத்தியாகாரம். ப்ரத்யாகாரம் பிரத்யாகாரம்னா பிரத்தி அப்படியா, பிரத்தி அப்படின்னுலாம் நம்ம சொல்லுவோம். அவங்க யாருங்க, அவங்க சொந்தமாக இல்லைங்க, பிரத்திங்க அப்படின்னா. பிரத்தினா அடுத்தவங்க, யாருன்னே தெரியாதவங்க, அதான் ப்ரத்யாகாரம். ப்ரத்யாகாரம்னா ஆற்றலை ஒன்றுபடுத்துறது. நமக்குள்ள ஏற்கனவே வந்து இந்த யோகாங்கள்லாம் அதிகமாக நம்ம செஞ்சனால நம்ம உடல் வந்து ஒரு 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 மாறுபட்ட சூழ்நிலைக்கு உடல் வந்து தயாராகிடும். இப்போ பிர ப்ரத்யாகாரம் செய்யும்போது என்ன ஆகும்னா, வெளியில் இருக்க ஆற்றல் பூரா நமக்குள்ளே கிடையாதுங்க. அப்புறம் புவியோட ஈர்ப்பு சக்தி இருக்குது, சூரியனோட ஈர்ப்பு சக்தி இருக்குது, சந்திரனோட ஈர்ப்பு சக்தி இருக்குது. இந்த மாதிரி சக்தியெல்லாம் வெளியில் இருக்கிற சக்திகள். அந்த சக்திகள்லாம் வந்து நம்ம ஆற்றலை வந்து உள்ளே கொண்டு வரணும். ஏற்கனவே நம்ம செஞ்ச பிராணாயாம பயிற்சியினால நம்ம ஒரு வேற ஒரு லெவலுக்கு வந்திருப்போம். அப்போ நம்ம சக்தியெல்லாம் நமக்கு ஓரளவு கண்ட்ரோலில் வந்துடும். இந்த பிரபஞ்ச சக்தியெல்லாம், பஞ்சபூத சக்தியெல்லாம் நமக்குள்ள கண்ட்ரோலில் வந்துடும். வந்தாலும் ஒட்டுமொத்த உடம்புக்கு காமனாக நம்ம சக்கரங்கள்லாம் விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தியிருப்போம். அதில் அப்போவே பெரிய யோகி நிலைக்கு நம்ம வந்திருப்போம். இப்போ வந்து இந்த பிரிய ப்ரத்யாகாரம் ப்ரத்யாகாரம் என்னன்னா வாயில் வரமாட்டேங்குது. ப்ரத்யாகாரம் என்னென்னா வெளியில் இருக்கிற சக்திகளை வந்து நீங்கள் உள்ள ஒட்டுமொத்த உடம்புக்குள்ளே கொண்டு வர்றது. இது எப்படி சாத்தியமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும் கேள்வி இருக்கும். ஆனால் சாத்திய ரொம்ப சர்வசாதாரணமாக சாத்தியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் கண்ணை மூடி உட்காரும்போது, கண்ணை மூடுனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்ப நிலையத்தில் பிரத்யாகாரத்தில் கண்ணை மூடி நீங்கள் உட்காரும்போது என்னன்னா, கண்களில் ஒரு லைட்டாக ஒரு ரெண்டு புள்ளிகள் மூணு புள்ளிகள் தெரியும். சில அலைகள்லாம் வந்து போகிறது ஆரம்ப கட்டத்தில் தெரியும். அலைகள்லாம் போகும், அப்படியே வந்து வந்து போகும். சிந்தனை ஓட்டம்லாம் நீங்கள் பிராணாயாம பயிற்சி கடந்து வந்து வந்ததுக்கப்புறமெல்லாம் உங்கள் சிந்தனை ஓட்டம்லாம் மன கண்ட்ரோலில் பெருசாக வந்துடும். அப்போ அந்த கடன் பிரச்சனை, அதுதான் வாழ்வாதாரத்தை விட்டு தான் நம்ம வெளியே வந்து இதை செய்கிறோம். அப்போ என்ன ஆகும்னா, அந்த கண்ணை மூடி உட்காரும்போது உங்களுக்கு அலைகள்லாம் வந்து போகும். அந்த கண்களை ஒரு நிமித்து இந்த மத்திய பகுதி பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஒரு வெளிச்சம் தெரியும் உங்களுக்கு. எந்த நீங்கள் உண்மையாகவே தவ வலிமையில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, யோகா இது இல்லைலாம் கடுமையாக பண்ணிகிட்ருக்கிற நபராக இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு செந்நிறம், செங்கல் பார்த்துருக்கீங்களா, அந்த நிறத்தில் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம தோலோட கலர் வந்து அதுதான். இந்த இடத்த பார்க்கும்போதுன்னா கண்கள் உள்ள இந்த இதையெல்லாம் கடந்து போய் பார்க்கும், வெளியில் வெளியில் இருக்கிற வெளிச்சத்தை பார்க்கும். நீங்கள் கண்ணை மூடிட்டு இப்படி உத்து பார்த்துக்கிட்டு இப்படி கையாட்டினா கூட, வேற ஒருத்தரை அசைக்க சொன்னால் கூட அந்த கை வந்து முன்னும் பின்னும் அசைகிறதே நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது அப்படி நீங்கள் கண்ணை மூடி பார்க்கும்போது என்ன ஆகும்னா ஒரு வெளிச்சம் வந்து தெரியும், ஒரு வெளிச்சம். அந்த வெளிச்சத்தை அப்படியே நீங்கள் உள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த வெளிச்சமெல்லாம் உள்ள நெத்தியை நோக்கி வேகமாக வந்துக்கிட்டே இருக்கும். வேகமாக அப்படியே இப்படி வந்துக்கிட்டே இருக்கும், நம்ம நெத்திக்குள்ளே போய்கிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். அப்போ நெத்தியில் போயிட்டு இருக்கிற அந்த சக்தியை உடல் முழுவதும் நீங்கள் கொண்டு வரலாம், நீங்கள் ஈர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இன்னும் சிம்பிளாக சிம்பிளாக சொல்லித்தரேன். இப்போ இப்படி கையை வச்சு இப்படி செஞ்சீங்கன்னு வைங்களேன், எனக்கெல்லாம் ஈர்ப்பு சக்தி தெரியுது, ஏதோ கை கடையில் பெரிய பந்து மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது, சாதாரணமாக செஞ்சாவே தெரியுது. அப்போ நீங்கள் இதை வந்து என்ன பண்ணணும்னா, இந்த இந்த சக்தி இருக்குதுல்ல, இந்த சக்தி வந்து நீங்கள் அமைதியாக உட்கார்ந்தீங்கன்னா, பிரயா ப்ரத்யாகாரத்தில் அப்படியே உட்கார்ந்தீங்கன்னா அந்த சக்தியெல்லாம் உள்ளே இழுத்தீங்கன்னாவே அந்த மனக்கண்ணில் நெத்தி பொட்டுல முதல்ல நினச்சி இழுங்க, ஒரு குகை மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நம்ம படங்கள்ல எல்லாம் பைக்கில் ஒன்றும் இல்லை, நம்ம பைக்கில் போகும்போது போகும்போது அப்படியே வரும் பாருங்க, எதிர்த்தாப்புல சைடில் அப்படியே போகும்ல, அது போல் அந்த வெளிச்சம் வந்து உள்நோக்கி வரும், நம்ம உடம்புக்குள்ள நோக்கி. அதே அதிகப்படுத்தினீங்கன்னா அந்த மண் தலையே வந்து தலை முழுவதும் அந்த சக்தி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நம்ம ஒட்டுமொத்த உடம்பை நோக்கி ஒரு சக்தி வந்து இணையிறத நம்மளால் உணர முடியும். இது வந்து ஒரு உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாது, இருந்தாலும் நான் ஏன் சொல்கிறேன்னா, இது பிர ப்ரத்யாகாரம் வந்து அவ்வளோ ஒரு ஒரு விஷயம். ஆற்றலை வந்து வெளியில் இருக்கிற ஆற்றலெல்லாம் உங்கள் உடம்புக்குள்ளே கொண்டு வர்றது, கொண்டு வர்ற அளவுக்கு உங்களுக்கு சக்தி அதிகமாகிடும். அப்போ அந்த ஆற்றலை எல்லாம் கொண்டு வரும்போது என்ன ஆகும்னா அதீத சக்தி உங்கள் உடம்புக்குள்ளே உருவாயிடும். அந்த சக்தி அந்த ப்ரத்யாகாரம் உள்ளே வந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் வந்து பஞ்சபூதங்களை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். பஞ்சபூதங்களில் எப்படின்னா, இப்போ காற்று காற்று அடிக்குதுன்னு வைங்களேன், காற்று உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாவே காற்று வீசும். காற்றே இல்லாமல் இருக்கிற இடத்துல போய் நின்றுட்டு காற்றை நீங்கள் வேணும்னு அழைச்சிங்கன்னா போதும், அது வரும்.
நம்ப முடியாது, வரும். ஒரு பொருள் மேலே இருக்குது, அந்த பொருளை பார்த்து நீங்கள் போய் எடுத்து அந்த பொருளை நீங்கள் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. பார்த்து அப்படின்னீங்கன்னாவே கையில் வரும். அந்த ப்ரத்யாகாரம் சக்தி தான் ஆற்றலை ஒன்று ஒன்று திரட்டுறது. வெளியில் இருக்கிற ஆற்றலை நீங்கள் உடம்புக்குள்ளே கொண்டு வர்றது. அப்படி உடம்புக்குள்ளே ஃபுல்லாக கொண்டு வந்துட்டிங்கன்னா ப்ரத்யாகாரம் வந்து முழுமை அடையும். இந்த ப்ரத்யாகாரம் வந்து எத்தனை வருஷங்களில் நீங்கள் உங்களுக்கு அது, அதாவது ஒரு ஆறு மாதத்தில் ஆயிடலாம், குறைஞ்சது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ளேயும் கூட ஆயிடலாம். சில பேர்த்துக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயும் கூட ஆயிடலாம். ஏன்னா ஏற்கனவே பத்து பதினஞ்சு வருஷம் நீங்கள் பயிற்சி மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த சூழலில் உங்களுக்கு இந்த சக்தி வந்துடும் ப்ரத்யாகாரம். நன்றி.